விருந்து வச்சே தலைமையகத்தை கவர்ந்த ஒருத்தர் இவர் தானாங்க. நட்புன்னு நம்பி போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தாங்க தாங்கன்னு தாங்காம துரோகத்தோட வலையில சிக்க வச்சிருவாராம். அது மட்டும் இல்லாம கருணாநிதிக்கே அல்வா கொடுத்த ஒருத்தர். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீயா நானா அப்படின்ற போட்டியில அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு எதிரான நின்ன ஒருத்தர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல பேசிக்கிறாங்க. நாலு குழு கொடுத்துருக்கேன், இன்னமும் தெரியல அப்படின்னா அஞ்சாவதா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஈஸியான குழு கொடுக்குறேன். அதாவது ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பெண்களை ரொம்ப இழிவா பேசினாரு இல்லையா, அந்த அமைச்சர் தான், அந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தான்
இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னாலும் இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ஸில் போறீங்க.
இந்த சீரீஸ்ல போட்டு பொல பொலம் பொழக்க போறோம். வணக்கம் அண்ட் welcome, நான் உங்க மோகனா. வாங்க ஷோக்குள்ள போகலாம். பொன்முடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்லும் போதே நம்மள அறியாம நிறைய டைலாக் வந்து ரீவைன் ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் இருக்கு, உங்களுக்கு அப்படி இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முன்னாடியே அமைச்சர் பதவியை புடுங்கிட்டு விட்டாங்க, இப்போ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்களாமே, அந்த மாதிரி ஒரு தகவல் வெளியே வந்துச்சு. அதாவது திமுக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கான். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய அரசியல் வரலாறு என்ன, தகராறு என்ன அப்படின்றத முதல்ல பாத்துருவோமா? அவருடைய அரசியல் பயணம் அப்படின்றது தென்னார்காடுல இருந்து தொடங்கி இருக்கு. தென்னார்காடு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒருத்தர் கண்டிப்பா ஞாபகம் வருவாங்க, செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள். அப்போ தென்னார்காடு மாவட்ட செயலாளராகவும் மாணவர் அணியினுடைய மாநில துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர்களுக்குமே ஏதாவது ஒரு பின் பாயிண்ட் கிடைக்கணும், அதாவது யாராவது ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி பொன்முடி அவர்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், ரொம்ப பழக்கமான ஒருத்தர் யாரு அப்படின்னா செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள். அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அடிக்கடி அவரை போய் மீட் பண்றது, அவர்கிட்ட பேசுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபட்டிருக்காரு. அடடா, நம்ம பையன் வந்து நம்ம கிட்டே ரொம்ப க்ளோஸா பேசுறானே, நல்லா பேசுறானே, இவன் அரசியலை இழுத்து விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியாதனமா அரசியலுக்குள்ள இழுத்து விட்டாருங்க. அது ஃபியூச்சர்ல அவருக்கே ஆப்பு வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சி வெற்றி பெற்றது. அதுக்கப்புறமா பொன்முடி அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. சரி, எம்எல்ஏ பதவி தானே கொடுத்துருக்காங்க, நம்ம பதவிக்கு எதுவும் ஆப்பு வராது அப்படின்னு நினைச்ச செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு பக்கம் இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கருணாநிதி அவர்கள் இன்னொரு திட்டம் போட்டிருக்காரு. என்னன்னா, பழைய முகங்கள் எதுவுமே வேண்டாம், புது முகங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை கையில கொடுத்து அதுல அஞ்சு பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் தான் பொன்முடி அவர்கள். அவர் மட்டும் கிடையாது, கே என் நேரு அவர்களும் அதுல ஒருத்தரா தான் இருந்திருக்காரு. கே என் நேரு அவர்களை பத்தி போன வீடியோலயே அவருடைய அரசியல் வரலாறு என்ன, தகாறு என்ன அப்படின்றத முழுக்க பார்த்திருப்போம். அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. சரி, ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ பதவி வாங்கியாச்சு. எப்பயுமே திமுக கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா உள்கட்சி தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்துவாங்க. அந்த உள்கட்சி தேர்தல்ல பொன்முடி அவர்கள் வெற்றி பெற்றுறாரு. அவருக்கு அமைச்சர் பதவியும் கிடைக்குது. ஆஹா, நம்ம தான் சீனியர்னு பார்த்தா நம்மளை மிஞ்சிட்டே போயிட்டானே இவன், நம்மளை மதிக்க கூட மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பக்கம் இருக்க, பொன்முடி அவர்கள் எப்படியாவது மாவட்ட செயலாளர் பதவியையும் வாங்கிடணும், அந்த பொறுப்பு இன்னும் அவர்கிட்டே தானே இருக்கு, நமக்கு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களை காலி பண்றதுக்கான வேலை எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவரை காலி பண்றதுக்கு அவருக்கு கிடைச்ச ஒரு சின்ன ஆணி யாரு தெரியுமா? அப்ப செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எதிராக நின்ன சம்பத் அப்படின்ற ஒரு நபர் தான். அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சம்பத் அவர்களை பொன்முடி அவர்கள் கைக்குள்ள போட்டுட்டு இவருக்கு எதிரான வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். இவர் என்னதான் முயற்சி பண்ணாலும் மாவட்ட செயலாளர் பதவியை மட்டும் இவரால் புடுங்கவே முடியல. சரி இப்ப வேண்டாம், பிற்காலத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. நான் முன்னாடியே ஒரு க்ளூ கொடுத்திருப்பேன். அந்த க்ளூல முதல் வார்த்தை என்ன இருக்கும் அப்படின்னா, விருந்து வச்சே தலைமையகத்தை கவர்ந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பேன். அதாவது பொன்முடி அவர்களுடைய மனைவி வந்து நல்லா சமைப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தலைமையகத்துல இருக்கிற எல்லாருமே, கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், மு க ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க வீட்டுக்கு போயிட்டு விருந்து சாப்பிடுவாங்களாம். அப்படி விருந்து சாப்பிடும் போது அரசியல் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசுவாங்களாம். நமக்குள்ள நாலு பேரும் ஒன்னா கூடி உட்காந்து பேச ஆரம்பிச்சாலே அவ்வளவு புரணி வந்து விழுங்க. ஆனா தலைமையகத்துல ஒட்டுமொத்த பேரும் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்களாம். அந்த இடத்துல அரசியல் பேசியிருக்காங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி தான் தலைமையகத்துக்கு விருந்து போட்டு போட்டே மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரியான செல்வி அவர்களுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப நெருக்கமாக ஆரம்பிக்கிறாரு. இவர் என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஆஹா, நம்ம பொன்முடி ஐயா என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நம்பிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவு அவங்களுக்குள்ள இருந்துச்சு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அவருக்கு முதல்ல அமைச்சரான உடனேயுமே கொடுத்த பொறுப்பு என்ன அப்படின்னா சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அதுக்கப்புறமா திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இவருக்கு ஒரு ஒரு பதவி கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு முதல்ல சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு, அதுக்கப்புறமா போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு, அதுக்கப்புறமா ரெண்டு தடவை உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு, போன தடவை கூட வனத்துறை அமைச்சரா இருந்தாரு. இப்ப வந்து என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா திமுக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கான். அதாவது இந்த பொறுப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொறுப்புகளுக்கு இடையில கனிம வளத்துறை அமைச்சராகவும் இவர் இருந்திருக்காரு. அதுக்கும் ஒரு சின்ன ஹிஸ்டரி இருக்கு, என்னன்றதை பாத்துருவோமா? அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவர்கிட்ட இருந்த அந்த பதவியை, பொதுப்பணித்துறை அப்படின்ற ஒரு பதவியை கொஞ்ச காலத்துக்கு இந்தாப்பா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் பொன்முடி அவர்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆஹா, நல்ல பதவி நம்ம கையில கிடைச்சிருச்சே, இனிமே ராஜா நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போதே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா துரைமுருகன் அவர்கள் உடனே அவசர அவசரமா எனக்கு உடல்லாம் சரியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பதவியை எனக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த இடத்துலதான் துரைமுருகன் அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் ஒரு சின்ன கேப் வந்திருக்கு. நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி வந்திருக்கு. என்னடா இது, நம்ம தான் ராஜான்னு நினைச்சோம், ஆனா நம்ம கிட்ட இருந்து இந்த பதவியை சீக்கிரம் வாங்கிட்டாங்களே, இனிமே நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பொன்முடி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, இதை வந்து கருணாநிதி அவர்கள் கிட்ட சொல்றாரு. கருணாநிதி அவர்களும் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த கனிம வளத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்கு இல்லையா, அதை தூக்கி இந்தா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கொடுத்துட்றாராம். கட்சியில சீனியர்னு கூட பார்க்காம நீயா நானா அப்படின்ற போட்டிக்கு போயிருக்காரு அப்படின்னா இவர் எவ்வளவு பெரிய கில்லாடியா இருப்பாருன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சரி, இப்ப பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களை முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு இல்லையா, அந்த வேலையை சம்பத் அவர்களை வச்சு பார்த்தாரு. சம்பத் அவர்களையும் தட்டி வைக்கணும், இதுக்கு மேல இவரை வளர விட்டோம் அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவரை முடிச்சு கட்டுறதுக்கான வேலையும் பார்க்க ஆரம்பிச்சாரு. நமக்கு நல்லாவே தெரியும், திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர்களும் சரி, ஒரு ஒரு நிர்வாகிகளும் சரி, அவங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள முடிச்சு கட்டுறதுல எவ்வளவு தீவிரமா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வர்ற ஒவ்வொரு நியூஸ்லயும் பார்த்துட்டு தான் இருக்கும். மக்களாகிய உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னதான் அரசியல் பயணம் அப்படின்றது இவருக்கு இப்படி இருந்தாலும் அவர் மேல இருந்த அலிகேஷன்ஸ் அப்படின்றது அதிகமா இருந்துச்சு. அவரு ஒரு ஒரு இடத்துலயுமே, அதாவது ஒரு ஒரு மேடை பேச்சிலையுமே பேசும்போது சர்ச்சையான பேச்சுக்கள்ல சிக்கி சிக்கியே வாயை விட்டுட்டு அப்புறம் சாரி கேட்கறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபட்டிருக்காரு. ஒரு சின்ன ஏவி மாதிரி அவர் பேசின பேச்சு எல்லாத்தையுமே ஒரு கலெக்டிவா எடுத்து வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயலர், ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர். பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க.
வர வர டவுனாக தான் சார் இருக்கு. கேட்க முடியும், நீங்கள் கட்டி தர மாட்டீங்களா சார்? தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க சார்.
இளைஞர்களோட கோரிக்கை அதுதான் சார்.
சார் நீங்கள் நாலு முறை அடிக்கிறீங்க சார், மினிஸ்டர் தான் அடிக்கிறீங்க, எந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப் ஆகல சார்.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல.
பண்ண சொல்லுங்க சார்.
சார் ஓட்டு போடுறதா பண்ணணும்.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா? குறையாக்குதா? அதை கொஞ்சம் வாங்க மூடு, அதை கொஞ்சம் வாங்க மூடு. உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? பாவம். நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப, நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப.
வாயை திறங்க. நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க. ஓசி ஓசி பஸ்ல போறீங்க. வருதா எல்லாருக்கும்? வலியா? என்னது? எங்க யாரு சேர்மன்? யாரு? ஒன்றிய கமிஷனர். உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது என்ன வேற இருக்கும்? அது விடு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும், எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு. கொஞ்சம் பாரு. பின்ன பின்ன சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி, ஆயிரம் ரூபாய் வர்றது. முன்னாடி போடுறது, முன்னாடி.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த ஊர்ல நான் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றேன்.
நீ நௌரி அங்கேயே சொல்லட்டும்.
ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா? அது
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார் அது
வைமா, நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார் அது
வைமா, வீடியோ ஓட்ட சொல்லு, மற்றவங்க கிட்ட சொல்லு, உட்கார்.
வீடு அங்கேயும் தான் சொல்றாங்க, நீங்க ஏழு எங்கேயோ போனீங்க, எந்த நிதி கொடுக்க முடியாது.
ஓ அப்படியா நீ அதால் தான் பேசுற பொழுது உட்கார். ஓ அப்படியா நீ அதால் தான் பேசுற பொழுது உட்கார்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்.
நடக்கும், நடக்கட்டுமே. இருட்டில் நீதி மறையட்டும் பாட வேண்டும்.
பாத்தீங்கல்ல அவர் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு. அதாவது திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர்களுமே இப்ப வரைக்கும் மேடை பேச்சுகள்ல ஏறி போய் பேசினாங்க அப்படின்னா, நாங்க சமூக நீதியை பின்பற்றுறோம், சாதி அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்குள்ள கிடையவே கிடையாது, அதை நாங்க ஒட்டு மொத்தமா ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசதான் செய்யறாங்க. ஆனா இவர் பேசின அந்த பேச்சுக்கள்ல என்ன இருக்கு? முழுக்க முழுக்க சாதி வெறி அப்படின்றது ஊறி போய் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனாலதான் நீ எஸ்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. இது மட்டும் கிடையாது, நீங்க சுதந்திரமா நடமாடுறீங்க அப்படின்னா பெரியார் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இழிவா பேசியிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களை வந்து ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களையே இழிவா பேசியிருக்காரு அப்படின்னா இவரை எப்படிங்க மறுபடியும் ஒரு பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுது. சரி பரவாயில்ல, இதுக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை திமுக நிர்வாகிகள் வச்சிருப்பாங்க.
இவர் மேல என்னென்ன அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்றத முத பாத்துருவோம். இவர் எந்தெந்த பதவியில தான் உட்கார்றாரோ அந்தந்த பதவிகளுக்கு ஏத்த மாதிரி இவர் மேல குற்றச்சாட்டு இருந்துட்டே இருந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி ஒண்ணு திமுக ஆட்சி இருந்தப்போ அப்போ போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த நம்ம பொன்முடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சென்னை சைதாப்பேட்டைக்கு பின்புறமா இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் அப்படின்ற காலனியில சுமார் மூவாயிரத்து அறுநூத்தி முப்பது சதுர அளவிலான அரசுக்கு சொந்தமான நிலத்தை அவருடைய மாமியார் பேருக்கு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு பெயர் மாற்றம், அதாவது போலி பட்டா ரெடி பண்ணதா ஒரு குற்ற வழக்கு அவர் மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம செம்மண் மணல் குவாரி குற்றச்சாட்டும் அவர் மேல இருக்கு. அளவுக்கு அதிகமா செம்மண் எடுத்ததுனால தமிழக அரசுக்கு இருபத்தி எட்டு புள்ளி மூணு எட்டு கோடி அளவிற்கு இழப்பு ஏற்பட்டதா ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இந்த குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, அளவுக்கு அதிகமா சொத்துக்களை குவிச்சதா இவர் மேல ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. மறு விசாரணை பண்ணாங்க, உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துச்சு. ஆனாலும் இந்த சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு அப்படின்றது இன்னுமே இருக்கதான் செய்யுது. சோ இது எல்லாமே தான் முன்னாள் அமைச்சரா இருந்த பொன்முடி அவர்களுடைய ஒரு ஷார்டஸ்ட் ஹிஸ்டரி. இவரை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் பேசிக்கிட்டே போலாம். இப்போதைக்கு இவருக்கு கொடுத்த அடி போதும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இதே மாதிரி அடுத்து எந்த அமைச்சரை போட்டு பொழக்கலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய pesu tamizha pesu சேனலுக்கு முத முத வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.